இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப திருமாவேலனின் Periyorkale Thaimarkalae தொடரின் பகுதி எண்பத்தி ஒன்று.
Periyorkale Thaimarkalae. பெங்களூர் சாம்ராஜ் நகரில் இரண்டு வீடுகள். ஒரு வீடு பேலஸ் மாதிரி பெரியது, இன்னொன்று அடக்கமான சிறிய வீடு. ஒரு வீட்டின் பெயர் ஜெயவிலாஸ், இன்னொரு வீட்டின் பெயர் லலித விலாஸ். ஜெயவிலாஸில் இருந்த ஜெயமும் லலித விலாஸில் இருந்த லலிதமும் பிரித்து சேர்க்கப்பட்ட பெயர்தான் jayalalitha. mysore ராஜகுடும்பத்தின் பெயர்தான் ஜெயா. அதனால் jayalalitha mysore ராஜகுடும்பத்தைச் சேர்ந்தவர் என்று நினைத்து விட வேண்டாம். ஜெயலலிதாவின் தாத்தா, அதாவது அப்பாவின் அப்பா, mysore ராஜகுடும்பத்தில் மருத்துவர். அதனால் அவருக்கும் இந்த ஜெயா என்ற பெயரை பயன்படுத்திக் கொள்ள மன்னர் அனுமதி தந்திருந்தார். தனது மகனுக்கு ஜெயராம் என்று பெயரிட்ட ரங்காச்சாரியார் மகள்களுக்கு ஜெயசீதா, ஜெயலட்சுமி என்று பெயரிட்டார். இந்த ஜெயராமுக்கும் வேதா என்ற சந்தியாவுக்கும் பிறந்த மகள்தான் jayalalitha. இவருக்கு ஒரு அண்ணன் உண்டு, அவர் பெயர் ஜெயக்குமார். பேர் வைக்கும் போதே ஜெயம் தொடங்கிவிட்டது. ஜெயலலிதாவின் நடை, உடை, பாவனை, டாம்பீகம் எல்லாமே அப்பாவின் அப்பா டாக்டர் ரங்காச்சாரியார். ஜெயலலிதாவின் பூஜை, புனஸ்காரம், நம்பிக்கைகள், ஆன்மீகம் எல்லாமே அம்மாவின் அப்பா ரங்கசாமி ஐயங்கார். இரண்டு தாத்தாக்களின் குணாம்சத்துடன் வளர்ந்தவர் தான் இந்த அம்மா. பேலஸ் மாதிரி வீடு, வீடு முழுக்க வேலைக்காரர்கள், எல்லாவற்றிலும் ஒரு பெர்ஃபெக்ஷன், ஹானஸ்ட், அப்ரைட் மேன் என்று டாக்டர் ரங்காச்சாரி பற்றி சொன்ன jayalalitha, அவர் பழைய காலத்து அரிஸ்டோராட்டிக் பெர்ஃபெக்ஷனிஸ்ட், அவர்கிட்ட இருந்தே குணங்களை பெற்றுள்ளேன் என்றும் சொன்னார். அம்மாவின் அப்பாவான ரங்கசாமி ஐயங்கார் பயங்கரமான ஆர்த்தடாக்ஸ் ஐயங்கார். இதுவும் ஜெயலலிதாவின் வார்த்தைகள் தான். காலை நான்கு மணிக்கு எழுந்து பூஜை செய்து ஆறு மணிக்கு காலை சாப்பாடு சாப்பிடும் மனிதர் அவர். தான் மட்டுமல்ல, எல்லோரையும் எழுப்பி அதேபோல் நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர் அவர். வாழைப்பழத்தை ஒவ்வொரு கவளமாக பிட்டு சாப்பிட வேண்டும், மக்காச்சோளத்தை கடித்து சாப்பிடக்கூடாது, ஒவ்வொரு விதையாக எடுத்து சாப்பிட வேண்டும் என்றெல்லாம் ரூல்ஸ் போடும் தாத்தா அவர். தனக்கு ஒரு வெள்ளித்தட்டு வைத்திருந்த அந்த தாத்தா தனது பேத்திக்கும் ஒரு வெள்ளித்தட்டு வாங்கி கொடுத்து தன்னோடு சாப்பிட வைத்துள்ளார். எனக்கு அவர் கூட உட்கார்ந்து சாப்பிடுறதுனாலே பயம் என்று jayalalitha சொல்லி இருக்கிறார். இந்த ஆர்த்தடாக்ஸான குடும்பத்தில் இருந்து முதல் உடைப்பை ஏற்படுத்துகிறார் ஜெயலலிதாவின் சித்தி வித்யாவதி, அம்மா சந்தியாவின் முதல் தங்கை. அப்பாவின் கட்டுப்பாட்டை மீறி விமான பணிப்பெண்ணாக மாறுகிறார் வித்யாவதி. சந்தியா மற்றும் ஜெயலலிதாவின் வாழ்க்கை போக்கு மாற இரண்டாவது காரணம் இதுதான். முதல் காரணம் எது? டாக்டர் ரங்காச்சாரியார் மறைவுக்கு பிறகு சொத்துக்கள், பொறுப்புகள் அனைத்தும் ஜெயராமுக்கு, அதாவது ஜெயலலிதாவின் அப்பாவுக்கு வருகின்றன. அதுவரை பேலஸ் வீட்டு பையனாக இருந்த ஜெயராம் பொறுப்புகளை கவனிக்கும் பிள்ளையாக வளரவில்லை அல்லது வளர்க்கப்படவில்லை. நிறைய செலவு செய்பவராக தனது தந்தை இருந்ததாகவும், அவர் படித்திருந்தார் என்றாலும் வேலைக்கு போகவில்லை என்றும், எப்போதும் டென்னிஸ் விளையாட்டிலேயே ஆர்வமாக இருந்தார் என்றும் நண்பர்களுடன் பொழுதை கழிப்பதில் காலம் கழித்தார் என்றும் ஜெயலலிதாவை எழுதியிருக்கிறார். ஹாப்பி கோ லக்கி லைஃப் என்று தனது அப்பாவின் வாழ்க்கையை ஒரு வரியில் சொன்னார் jayalalitha. பணம் கரைந்தது, சொத்துக்கள் மறைந்தன, மிச்சம் இருந்தது ஜெயவிலாஸ் லலித விலாஸ் வீடுகள் மட்டுமே. அந்த வீடுகளுக்காகவும் குடும்பத்துக்குள் குழப்பம். இரண்டு பிள்ளைகளையும் மனைவி சந்தியாவையும் பெங்களூரில் உள்ள தனது மாமனார் ரங்கசாமி ஐயங்கார் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இரண்டு நாட்களில் இந்த பிரச்சனைகளை எல்லாம் முடித்து வைத்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று நம்பிக்கை வார்த்தைகளை ஊட்டி அனுப்பி வைத்த ஜெயராமால் போக முடியவில்லை. இரண்டே நாளில் இறந்து போனார். அப்பாவின் மரணம் எப்படி நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை என்று jayalalitha சொல்லி இருக்கிறார். தந்தை இறந்தபோது ஜெயலலிதாவுக்கு மூன்று வயது. டாக்டர் ரங்காச்சாரியார் சேர்த்து வைத்திருந்த சில புத்தகங்கள், வேட்டையாடிய மிருகங்களின் தலைகள், தோள்கள், சில வெள்ளி சாமான்கள் இவற்றோடு வெளியேறிய சந்தியா தனக்கு தெரிந்த தட்டச்சு சுருக்கெழுத்து பயிற்சிகளின் மூலமாக வருமான வரித்துறையின் செக்ரட்டரியாக வேலைக்கு சேருகிறார். வேதாவை பார்த்த கெம்பராஜ் அரஸ் தான் எடுத்த கற்கோட்டை என்ற படத்தில் நடிக்க அழைத்தார். குடும்ப சூழ்நிலையால் சந்தியா சம்மதித்தார். அதுவரை அவரது பெயர் வேதா, சினிமாவுக்காக மாற்றியதுதான் சந்தியா. jayalalitha இன்று வாழும் போயஸ் கார்டன் வீட்டுக்கு வேதா இல்லம் என்றே பெயர். விமான பணிப்பெண்ணாக போன வித்யாவதிக்கு வி நாகையாவுடன் என் வீடு என்ற படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. சென்னையில் இருந்த வித்யாவதி பெங்களூரில் இருந்த சந்தியாவை அழைக்கிறார். ஜெயக்குமார் மற்றும் ஜெயலலிதாவுடன் சென்னை வந்த சந்தியா தியாகராய நகர் மாசிலாமணி தெருவில் குடியேறுகிறார். பிள்ளைகளை ஹோலி ஏஞ்சல்ஸ் பள்ளியில் சேர்க்கிறார். அதன் பிறகுதான் jayalalitha சர்ச் பார்க்கில் படித்து ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் பியூசி சேர்கிறார். படிப்பை தொடரவில்லை, சினிமாவை தொட்டுவிட்டார். ஜெயலலிதாவுக்கு ஆரம்பத்தில் இருந்து சினிமா ஆசை இல்லை. மகளை சினிமாவுக்கு அழைத்து வர வேண்டும் என்று அம்மா சந்தியாவுக்கும் விருப்பமில்லை. தனது மேக்கப் பாக்ஸை திறந்து ஒரு தடவை jayalalitha தன்னை அலங்காரம் செய்து கொண்டதை பார்த்து சந்தியா அவரை ஒருமுறை அடித்து விட்டார். ஆனால் ஆங்கில நாடகங்களில் மகள் நடிப்பதை சந்தியா அனுமதித்தார். சந்தியா குடும்பத்துக்கு அறிமுகமான ஒய்ஜி பார்த்தசாரதி எடுத்த the whole truth, the tea house of the August moon ஆகிய நாடகங்களில் பள்ளி பருவத்திலேயே jayalalitha நடித்துள்ளார். அப்போது அறிமுகமானவர்தான் சோ வி வி கிரியின் மகன் சங்கர்கிரி எடுத்த எபிசில் என்ற படத்தில் jayalalitha நடித்தார். அதன் பிறகுதான் மெட்ரிகுலேஷன் தேர்வு எழுதினார். அதில் சிறப்பான மதிப்பெண் எடுத்ததால் மேற்படிப்புக்கான கல்வி உதவித்தொகை கிடைத்தது. இதே காலகட்டத்தில் சந்தியாவுக்கான பட வாய்ப்புகள் குறைந்து சிரமமான சூழ்நிலை ஏற்பட்டது. தனது சம்பாத்தியத்தை வைத்து தனது தங்கையின் திருமணத்தை நடத்தி வைத்தார் சந்தியா. கையில் பணம் இல்லை. ஜெயலலிதாவை தனது வெண்ணிற ஆடை படத்தில் நடிக்க அழைத்தார் இயக்குனர் ஸ்ரீதர். மேக்கப் பாக்ஸை தொட்டதற்காக மகளை அடித்த அம்மா நிரந்தரமாக அரிதாரம் பூசிக்கொள்ள தூண்டினார். எவ்வளவு திறமையான மாணவி நீ, பிஹெச்டி பண்ணுவ, ஸ்கூலுக்கு பெருமை சேர்ப்பே என்று நினைத்தோமே என்றும், நீ நடிகையானதில் விருப்பமே இல்லை என்றும் சர்ச் பார்க் ஆசிரியைகள் பிற்காலத்தில் தன்னை கேட்டதாக jayalalitha எழுதியிருக்கிறார். அதற்கு அவரே காரணமும் சொன்னார். அம்மா சம்பாதித்ததையெல்லாம் சேர்த்து வைத்திருந்தால் நான் சினிமாவுக்கே வந்திருக்க வேண்டாம். என்னை நல்லா படிக்க வைத்து சாதாரணமாக இருக்கின்ற நல்ல குடும்பத்து பெண் மாதிரி பதினெட்டு பத்தொன்பது வயசிலே நல்ல இடத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்து பை now நான் நாலு குழந்தைகளுக்கு தாயாகி இருப்பேன் ஹாப்பியாக. இத்தனை அப் அண்ட் டவுன்ஸ் லைஃப்லே இருந்திருக்காது. வாழ்க்கை ரொம்ப பிளாஸ்டிக்காக ஸ்மூத்தாக வேற போயிருக்கும் என்று எழுதினார் jayalalitha. குமுதம் இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு காலகட்டத்தில் மனம் திறந்து சொல்கிறேன் என்ற தலைப்பில் தனது வாழ்க்கை வரலாற்றை எழுத ஆரம்பித்தார் jayalalitha. இருபத்தி மூன்று வாரங்கள் அவர் சொல்ல சொல்ல பத்திரிகையாளர் எஸ் ரஜத் எழுதினார். இருபத்தி நாலாவது வாரமே அவர் எழுதுவதை நிறுத்திவிட்டார். நிறுத்த அவர் நிர்பந்திக்கப்பட்டார். நான் ரொம்ப யோக்கியமானவள், நான் ரொம்ப நல்லவள், யாருக்கும் எந்த தீங்கும் செய்யல, ரொம்ப புண்ணியவதின்னு எல்லாம் சொல்லிக்க மாட்டேன், நான் நானாக இருக்கிறேன், அவ்வளவுதான் என்றுதான் முதல் அத்தியாயத்தை தொடங்கினார் jayalalitha. அப்பாவை பற்றி, தனது சித்திகளை பற்றி, தனது குடும்ப சூழ்நிலைகளை பற்றி பச்சையாகவே எழுதினார். ஆரம்பகால சினிமா சம்பவங்கள் பற்றி அவர் எழுதியதை பலரும் மறுத்தார்கள். தன்னை பற்றி இதில் எழுதிவிட வேண்டாம் என்று பலரும் கேட்டுக்கொண்டதாக jayalalitha சொல்கிறார். இந்த தொடரை நிறுத்துவதிலே மகிழ்ச்சியே கிடையாது. எல்லோருமே வாழ்க்கையில் தவறுகள் பண்றோம். என்னுடைய தவறையும் ஒத்துக்கிறேன். முதல் தவறு என் வாழ்க்கையில் சம்பந்தப்பட்ட அநேகம் பேர்கள் இருக்கும்போது சுயசரிதம் எழுத ஆரம்பித்தது. இரண்டாவது தவறு எழுதுவதில் ரொம்ப பிராங்காக இருந்ததுதான் என்று வெளிப்படையாக சொன்ன jayalalitha, என்னை பற்றி எழுதும் போது என்னை பற்றி மட்டுமே எழுத முடியாது என்றும் சொன்னார். அப்போது அவர் சொன்ன விளக்கம்தான் மனிதன் தீவு ஆவதில்லை என்பது. பள்ளி பருவத்தில் பட்டாம்பூச்சியைப் போல திசையெல்லாம் திரிந்து, கல்லூரி பருவத்தில் கிரிக்கெட் வீரர்கள் நாரி கேண்டிடா பட்டோடி போன்ற கிரிக்கெட் வீரர்களிடம் ஆட்டோகிராஃப் வாங்க கனவு கண்டு அலைந்த ஜெயலலிதாவையே தனித்தீவு ஆக்கியது அரசியல். அவரது கனவுகளை சிதைத்து கற்பனைகளை வறட்சியாக்கி அதிகார போதைக்கு ஆட்படுத்தியதும் அரசியல். அரசியலுக்கு வந்து மாறி போனவர்கள் வரலாறு உண்டு, திருந்தியவர் வரலாறு தெரிந்தால் சொல்லுங்கள்.